Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டிக்கு கால் பண்ணுறாங்க வானதி. பாண்டி, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவனெல்லாம் எனக்கு தெரியாது, நீ இப்போவே வந்தே ஆகணும், இங்கே என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. நானும் ஜஸ்ட் மிஸ்ல அப்போ என்ன தோணுச்சோ அதை சொல்லி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி நான் வந்து தப்பிச்சிருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் உன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ சொல்கிறத எதுவுமே என்னால் ஏற்றுக்கவே முடியாது, தயவு செஞ்சு நீ வந்த உடனே நீ என் கழுத்துல தாலி கட்டியே ஆகணுன்றாங்க. என்ன பேசிட்டு இருக்க, இதெல்லாம் நடைமுறைக்கு செட் ஆகுமா? என் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், என்ன ஆனாலும் சரி, அதையும் மீறி உன் வீட்டில் கல்யாணம் பண்ணுறாங்க நான் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் தாராளமாக நீ அதை பண்ணிக்கோ, அதுக்கு மேலெல்லாம் என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இதை கேட்டதும் இதுதான் உன்னுடைய முடிவா? ஆமாம், இதுதான் என் முடிவு. என் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்காம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அதையும் மீறி நீ பண்ணிக்கணும்னா தாராளமாக பண்ணிக்கோ, உன்னை மறக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகாதுன்னு சொல்லி பாண்டி ஒரு பக்கம் பேச, இதை கேட்ட வானதிக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.